Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். democratic debate நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இணையத்தில் நிறைய பேர் இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் சர்ச்சையாகவும் நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருக்கீங்க. அதெல்லாம் இருக்க வேண்டியது தான். ஆனால் அதெல்லாம் தாண்டி நிறைய பேர் இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படிங்கிறதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி. ஸோ ஆனந்த், இன்றைக்கி என்ன டாபிக் போகிறோம் ஆனந்த்?
சார், இன்னைக்கு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புல்டோசர்.
ம்
அது என்ன புல்டோசர் அப்படின்னு உங்களுக்கு மனசில் தோணியிருக்கும்.
தோணுக்கு
தமிழ்நாட்டில் தமிழக ஊடகங்கள், தமிழக அரசியல்வாதிகள் பாஜகவை குறை சொல்றதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை புல்டோசர்.
புல்டோசர் கலாச்சாரம்பாங்க, கரெக்டாக? ஆ, பிடிச்சிட்டேன்.
ஆ அதே தான்.
ஆ,
குறிப்பாக உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷில் பாஜக அரசாங்கம்லாம் என்ன பண்ணுது, அதில் குறிப்பாக yogi adityanath என்ன பண்ணுறாருன்னா புல்டோசரை வச்சு எடுத்துகிட்டு போய் ஏழைகள் வீட்டை இடித்து ஏழைகள் எல்லாம் கொடுமைப்படுத்துறாரு. ஊபியில் வந்து ஏழையாக பிறந்தாவே கஷ்டம்தான் போல இருக்குது, yogi வந்து டெய்லி புல்டோசர் ஏற்றி அவங்க வாழ்க்கையை அழிச்சிட்டே இருக்காரு இப்படிலாம் சொல்லி கேட்டிருப்பீங்க. முக்கியமான லீடிங் தமிழ் ஊடகங்கள்லாம் கார்டு, வீடியோ டெய்லியும் ரெண்டு அது அந்த மாதிரி போட்டு ஏதோ yogi adityanath ப்ளஸ் புல்டோசர் அப்படின்னாலே ஒரு பூதம் அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. செய்தி பார்க்குற எல்லாருக்கும் ஏன் உங்களுக்கு கூட தோணியிருக்கும், கரெக்டு தானே, ஏன் ஏழைகள் வீட்டெலாம் போய் புல்டோசர் வச்சு இடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணி இருக்குல்ல சார்?
தோணுச்சு தோணுச்சு.
அதுதான் இன்னைக்கு டாபிக். உண்மையிலேயே yogi adityanath பூதமா அப்படிங்கிறது தான்.
இல்லை, ஏன் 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 புல்டோசரை வச்சு இடித்தார்?
ஏன்னா ஆமாம்,
யாரையாவது டார்கெட் பண்ணாரா? இல்லை தப்பு செஞ்சவங்கள தான் டார்கெட் பண்ணாரா? ஏன் அந்த புல்டோசர் கலாச்சாரத்துக்கு பின்னாடி இருக்க பின்னணி என்ன? அதை ஃபுல்லாக சொல்லிடுங்க இன்னைக்கு.
புல் புல்டோசர் கலாச்சாரம் ஏன் வந்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நேற்று அதே உத்தரப்பிரதேசில் அதே yogi adityanath என்ன பண்ணியிருக்காருன்னா அதே புல்டோசர் எடுத்துகிட்டு போய் ஒருத்தருடைய பேக்கரியை இடித்து தரமட்டமாக்கியிருக்காரு. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த பேக்கரிக்கு உரிமையாளர் அந்த பகுதியை சார்ந்த ஒரு பொண்ணை அந்த பேக்கரி உரிமையாளரும் அந்த பேக்கரியில் வேலை செய்யக்கூடிய அவருடைய உதவியாளரும் மூணு மாசத்துல பல தடவை பலாத்காரம் பண்ணியிருக்காங்க.
ம்
பன்னெண்டு வயசு பொண்ணு சார், பன்னெண்டு வயசு பொண்ணு. அந்த பொண்ணுடைய அம்மா இது என்ன பண்றதுன்னு தெரியாம வெளில சொன்னா அவர் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சமாஜ்வாடி கட்சி, அகிலேஷ் யாதவ் கட்சி இருக்குல்ல, இந்த கட்சியை சார்ந்தவர் வேற அந்த பேக்கரிக்காரரு, நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு சகிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பொண்ணுடைய வலி தாங்க முடியாம அந்த அம்மா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் கம்ப்ளைண்ட் எடுக்கல சார், இன்வெஸ்டிகேஷனை டிலே பண்ணுறாங்க.
ஏன்?
ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, இந்த பேக்கரியோடைய உரிமையாளர் சமாஜ்வாடி கட்சி, அகிலேஷ் யாதவனுடைய கட்சியோடைய ஒரு பெரிய தலைவர். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல வந்து அகிலேஷ் யாதவ், ராகுல் காந்தி எல்லாம் எதிர்கட்சியில் முதல் வரிசையில் உட்காந்துருப்பாங்க, கரெக்டுங்களா?
ஆமாம்,
அவங்களுக்கு நடுவில் ஒரு தாத்தா ஒருத்தர் உட்காந்துருப்பார், சிவப்பு தொப்பியெல்லாம் போட்டு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வியூவர்ஸ்க்கு ஸ்க்ரீனில் கூட நம்ம காட்டலாம்.
பார்த்துரு பார்த்துருக்கேன்.
அந்த தாத்தா அவர் தான் வந்து ஃபைசாபாத் தொகுதியோட எம்பி. எதுக்கு அந்த தாத்தாவை கூப்பிட்டு ராகுல் காந்திக்கு அகிலேஷ் யாதவுக்கு நடுவில் உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அந்த தாத்தா வந்து இருக்கக்கூடிய தொகுதியில தான் அயோத்தியா கோவில் இருக்கு. அயோத்தியா கோவில் இருக்கிற தொகுதியிலேயே பாஜக தோத்து போயிடுச்சு அப்படிங்கிறத நாங்க வந்து கொண்டாடுறோம் அப்படிங்கிறது தான் ராகுல் காந்தி காங்கிரஸுக்கும் அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாடி கட்சி கட்சிக்குமான அந்த முக்கிய எண்ணமே. அவர் உட்கார வச்சிருக்காரு.
இன்ஃபேக்ட் இன்ஃபேக்ட் அவங்க அதை செலிப்ரேட் பண்ணாங்க. ஆ
ஆமா, பட் அது செலிப்ரேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அயோத்தியா அப்படிங்கிற ஒரு நாடாளுமன்ற தொகுதியே கிடையாது. அயோத்தியா வந்து ஒரு சட்டமன்ற தொகுதி. அந்த தொகுதியில இன்னைக்கும் பாஜக தான் இருக்கு. பாஜக தான் இந்த தேர்தலையும் அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கு. இது அந்த சட்டமன்ற தொகுதி உட்பட்ட நாடாளுமன்ற தொகுதி, அதுல தோத்துருக்காங்க. அப்படி பார்த்தா அயோத்தியாவே இருக்கிற இந்தியாவே பாஜக தான் ஜெயிச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுப்போம் சார், இது வேற டாபிக். ஆனா இந்த தாத்தா இருக்கார்ல, இந்த தாத்தா, இந்த எம்பி அகிலேஷ் யாதவ் பக்கத்துலேயும் ராகுல் காந்தி பக்கத்துலேயும் இருக்கக்கூடிய இந்த தாத்தா, இந்த எம்பி தாத்தா போலீஸை மிரட்டி இருக்காரு. கேஸ் எடுத்த தொலைச்சிடுவேன், அவன் என் ஆளு அப்படின்னு சொல்லி கேஸே எடுக்கல. இது எப்படியோ அங்க இருக்கக்கூடிய சில சமூக ஆர்வலர்கள் மூலம் சிஎம் ஆஃபீஸுக்கு தகவல் கிடைக்குது. yogi adityanath உடனே அவங்க அம்மாவையும் அந்த சமூக ஆர்வலர்லாம் கூப்பிட்டு அவர் ஆஃபீஸில் உட்கார வச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா கதறி அழ, yogi உடனே கிளம்புறாரு சார். கிளம்பி போய் அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. கடைசி தடவை பலாத்காரம் பண்ணும்போது அந்த பொண்ணு ரொம்ப முடியாமல் போயிருக்கு. அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அந்த போலீஸ்காரன் எவெல்லாம் கேஸ் எடுக்கல, இன்வெஸ்டிகேஷனை தள்ளி வச்சானோ அத்தனை பேரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு இந்த பேக்கரி உரிமையாளரையும் இந்த உதவியாளரையும் கைது பண்ணியிருக்காங்க. இது இதோட முடியல சார். யோகிட்டே போய் நீ கம்ப்ளைண்ட் பண்ணுறியா, உன் குடும்பத்தையே நான் காலி பண்ணுறேன், உன் குடும்பத்தில் ஒருத்தர் ரோட்டில் நடமாட முடியாது, கொளுத்திடுவேன் அப்படின்னு அதே சமாஜ்வாடி கட்சியை சார்ந்த இன்னும் ரெண்டு பேர் போய் அந்த பொண்ணை மிரட்டியிருக்காங்க, அந்த குடும்பத்தை மிரட்டியிருக்காங்க.
மிரட்டுறாங்க. ம்
இந்த தகவலை உடனே அவங்க yogi தெரிவிக்க அந்த ரெண்டு பேரையும் சேர்த்து கைது பண்ணி இப்போ ஜெயிலில் தூக்கி போட்டிருக்காங்க. இப்போ இவர் பேக்கரி இடிக்கலாமா வேண்டாமா?
அந்த சிறுமிக்கு நேர்ந்த பிரச்சனையெல்லாம் வெளியில் வரல. ஆனால் yogi adityanath புல்டோசரை வச்சு இடிக்கிறது தான் வெளியில் வருது இல்லையா?
ஆமாம் சார், இதுதான் இதுதான் இந்த புல்டோசர் கலாச்சாரத்து மேலே பூசக்கூடிய ஒரு வன்மம்.
இல்லை,
இப்போ நீங்கள் மனசாட்சிப்படி சொல்லுங்க, இப்போ அந்த தவறு செஞ்சவனை இதே ஒரு சினிமாவில் யாராவது இந்த பண்ணியிருந்தா அந்த சினிமா அரங்கில் இருந்த அத்தனை பேர் கைத்தட்டி விசில் அடிச்சிருப்பாங்களா மாட்டாங்களா?
நீங்கள் சொல்லும்போது எனக்கு என்ன மனசில் வருது அப்படின்னா, ஃபிலிப்பைன்ஸில் இது மாதிரி தான். அது அங்கே பாலியல் கிடையாது, பெரிய அளவில் போதை கலாச்சாரம் அப்படின்னு எல்லா விதமான போதை வஸ்துகளும் கிட்டத்தட்ட அந்த நாட்டோட பொருளாதாரத்தில் ஒரு பகுதி ஆகி போச்சு போதை நடமாட்டோங்கிறது அந்த அளவுக்கு. அப்போ தான் அங்கே அங்கே வந்து ராட்ரிகோ டட்டடோ அப்படிங்கிறவர் அதிபராக வர்றார். அவர் யாருன்னா அங்கே ஒரு சிறு நகரத்தில் மேயராக இருந்திருக்காரு. மேயராக இருக்கும்போதே கையில் துப்பாக்கியெல்லாம் எடுத்துகிட்டு போய் இந்த போதை மாஃபியாக்களெல்லாம் சுட்டு கொண்டிருக்காரு. அவர் அதிபர் ஆனால் சும்மா விட்டுருவாரா? ஸோ அவர் அந்த அதிபர் ஆனோடனே இந்த போதை கடத்தலில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை விடுறாரு. நீங்கள் உடனடியாக இதை கைவிட்டுட்டு வந்து சரணடைஞ்சிருங்க, நான் உங்களுக்கு பொது மன்னிப்பு கொடுத்து சிறை தண்டனை கொடுத்துட்றேன், இல்லை அப்படின்னா கொன்னுடுவோம் அப்படிங்கிறார். அதை கேட்டுட்டு பயந்துட்டு நிறைய பேர் சரணடைகிறாங்க. ஆனால் அது சரணடையாதவங்க அதுக்கப்புறமும் தப்பு பண்ணுறவங்கள துரத்தி துரத்தி பிலிப்பைன்ஸில் கொன்னாங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஆயிரக்கணக்கில் சர்வதேச மனித உரிமை ஆணையெல்லாம் அதில் தலையிட்டுச்சு. அவர் கேட்கல, என் நாட்டில் போதை நடமாட்டம் இருக்கக்கூடாது, நான் இப்படி தான் செய்வேன் அப்படின்னாரு. ஸோ எனக்கு யோகியோட இந்த விஷயத்தை கேள்விப்படும் பொழுது ரோட்ரிகோ தான் ஞாபகத்துக்கு வராரு.
இல்லை அதே தான் சார். அதாவது பிலிப்பைன்ஸில் நடந்தது அது பெரிய எண்ணிக்கையில் கொண்டு இருக்காங்க, ஓகேவா? அந்த மாதிரி இந்தியாவில் வந்து ஒரு அரசாங்கம் செய்யுமா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறி தான். நம்ம ஒன்றும் இன்னும் அந்த அளவுக்கு மோசமாக நம்ம நாடு போகல. ஆனால் yogi வந்து செஞ்சதுக்கு காரணம் இருக்குது சார். இந்த புல்டோசர் கலாச்சாரத்தை கொண்டு வந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்குது. yogi adityanath முதல் தடவை முதலமைச்சரானார். அன்னைக்கு ஆளும் கட்சியாக இருந்த அகிலேஷ் யாதவ் மேலேயும் அந்த கட்சி மேலேயும் மக்களுக்கு இருந்த அதிருப்தி, yogi ஜெயிச்சிட்டாரு. ரெண்டாவது தடவை ஏன் சார் ஜெயிச்சாரு? ஏன்னா சார் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யூபினாலே அப்படியே கிண்டல் கேலியாக பண்ணுவாங்கல்ல, யூபியா அவர் மட்டமான ஸ்டேட்.
புல்டோசர் கலாச்சாரம் மாதிரி முந்தி யூபின்னா துப்பாக்கி கலாச்சாரம் தான் ஞாபகத்துக்கு வரும்.
ஆமாம், துப்பாக்கி கலாச்சாரம், வேலை இல்லாமல், ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கே அங்கே இருக்காது மக்களுக்கு.
துப்பாக்கி இல்லாதவங்க அங்கே இருக்க முடியாது,
இப்படி தான் வந்து இருந்திருக்கு. அதுதான் நமக்கு நம்ம ஊரில் தமிழ்நாட்டிலலாம் வந்து உத்தரப்பிரதேஷ் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் மட்டமாக பார்க்கக்கூடிய ஒரு இது.
அப்படி தான் போர்ட்ரேட் பண்ணுவாங்க. ஆ
இது ஏன் அப்படின்னு சொன்னால் சார், உத்தரப்பிரதேஷில் வந்து ரவுடிசம் வந்து அப்படி இருந்தது சார். நீங்கள் என்னதான் அரசாங்கம் இருக்கட்டும், என்னதான் போலீஸ் இருக்கட்டும், அந்த ஊரில் ஒரு ரவுடி இருக்கும், அவன் வச்சது தான் சட்டம். அங்கே கல்யாணத்துலலாம் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி எடுத்துகிட்டு இந்த சினிமாலாம் வர மாதிரி சுட்டு கொண்டாடுவாங்க. இந்த மாதிரி ஒரு துப்பாக்கி கலாச்சாரம், ரவுடி வைக்கிறது தான் சட்டம், இந்த மாதிரிலாம் இருந்தது இல்லை. yogi முதல் தடவை சிஎம் ஆனோடனே முதல் அனௌன்ஸ்மெண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி அவர் சொன்னார் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, பிலிப்பைன்ஸ் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன், திருந்திடுங்க, இல்லைன்னா yogi adityanath நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு. ஒரு இருபது பர்சன்ட்டு அதை கேட்டுக்கிட்டு அமைதியாக இருந்துட்டான். சரி, இதுக்கு மேலே நம்ம ரவுடிசம் பண்ணக்கூடாது, அவர் கொஞ்சம் டெர்ரான ஆள், ஏதாவது ஒன்று செஞ்சு விட்டுடுவார் அப்படின்னு சொல்லி இருபது பர்சன்ட் குறையல, நடந்துக்கிட்டே இருந்து திருப்பி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தரார், ஒழுங்காக இருங்க, பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவேன் அப்படின்னு. ஒரு இருபது பர்சன்ட் திருப்பி குறையுது. இப்போ நூறுலேருந்து நாற்பது பர்சன்ட் சரியாயிட்டான். அறுபது பர்சன்ட்டு நீ யாரா, நான் எத்தனை வருஷமாக எங்கள் தாதா டானு, நீ அவ்வளோ சீக்கிரம் எங்களை வந்து ஒடுக்கிடுவியா அப்படின்ற மாதிரி தெனாவட்டாக இருந்திருக்காங்க. தலைவர் இறங்கி புல்டோசரு, என்கவுண்ட்ரு, ரவுடிசம் பண்ணால் ஆதாரம் கிடைச்சா ரவுடிசம் பண்ணுற, மக்களை மிரட்டுற, கொலை பண்ணுற, கொள்ளை பண்ணி கொள்ளையடிச்சிருக்க, நேராக அவன் சொத்தை வந்து வீடை காலி பண்ணி சொத்தை அரசாங்கம்.
இல்லை, ஆனால் இது ஒரு பர்டிகுலர் சமூகம் மட்டும்தான் இதுக்கு டார்கெட் ஆகுது அப்படின்ற விமர்சனம்லாம் எழுது.
இப்போ ஒரு பொண்ணுக்கு கொடுமை நடந்ததுன்னு சொன்னேன்ல சார், அந்த பொண்ணுடைய மதத்தை பற்றி யாருக்கும் எந்த கவலையும் இல்லையா சார்? yogi வந்து யார் புல்டோசர் இடிக்கிறாரோ அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன மதத்தை சார்ந்தவங்க, அவர் யாரை அரெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்க அந்த மதத்தை சார்ந்தவங்க தான் பிரச்சனை. அந்த பொண்ணு கற்பழிக்கப்பட்ட அந்த கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த பொண்ணுடைய மதத்தை பற்றி யாரும் கவலைப்படுறது இல்லை
இல்லை, நீங்கள் இது யூபிக்கு இதை எப்படி சொல்கிறீங்க? டெல்லியில் ராம்லீலா சம்பவத்தின் போது நடந்த கலவரத்தில் கூட ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை டார்கெட் பண்ணி தான் இந்த புல்டோசர்லாம் வந்து கலாச்சாரம்லாம் செயல்படுத்தப்பட்டது, அவர்களுடைய வீடுகள் தான் இடிக்கப்பட்டதுன்ற மாதிரியான விமர்சனம்லாம் எழுந்தது.
சார். இதில் மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் அரசாங்கம் டேட்டாலாம் விட்டுருக்கு. சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் நடந்திருக்கு. இந்த கேஸ்லலாம் அந்த டேட்டாலாம் காமிச்சிருக்காங்க, யார் வீட்டெல்லாம் இடிச்சிருக்கோம், யாரெல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. எல்லா மதத்துக்காரங்களும் இருக்காங்க. ஏன் சொல்ல போனால் பாஜகவை சேர்ந்த பல பேருடைய சொத்துக்களை இந்த மாதிரி வந்து புல்டோசர் வச்சு இடிச்சிருக்காங்க, அவங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்னு. பாஜகவில் இருக்காங்கன்றதுனால அவங்களெல்லாம் சும்மா விடலை. இப்படி வந்து ஏன் ஒரு ஒரு குறிப்பிட்ட மதத்தில் இருக்கிறவங்க தப்பே பண்ண மாட்டாங்களா? அப்போ வந்து அவங்க தப்பு பண்ணால் அந்த மதம், இப்போ அந்த மதத்து மேலே கை வைக்காதப்பா, ராகுல் காந்தி கோச்சுப்பாரு, ஸ்டாலின் கோச்சுப்பாரு அப்படின்னு சும்மா விட்டுணுமா?
ஸோ அப்போ நீங்கள் சொல்ல வர்றது பாஜகவோட அல்லது யோகியோட புல்டோசர் கலாச்சாரத்தில் பாரபட்சம்லாம் இல்லை, தப்பு பண்ணால் தப்பு பண்ணால் அவங்க வந்து டார்கெட் ஆவாங்க.
பாரபட்சமே கிடையாது. தவறு பண்ணால் அவங்க வீட்டு வாசல்ல வந்து இந்த புல்டோசர் நிற்கும், இதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஸோ இதனால தான் அங்கே புல்டோசர் கலாச்சாரம் கொண்டு வர வேண்டியதாக போச்சு.
தமிழ் த tamilnadu மாதிரி இல்லைன்றீங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் நேற்று கூட இன்றைக்கு கூட மெரினா கடற்கரையில் வந்து ஆக்கிரமிப்பு கடைகள் எல்லாம் அகற்றப்பட்டது. அது நீதிமன்றம் உத்தரவின் பேரில் தான் வந்து பண்ணாங்க. அது நம்ம அதை ஒன்றும் தவறு சொல்ல முடியாது. ஆனால் பொதுவாகவே சென்னையில் இந்த ஆக்கிரமிப்பு நிலங்கள்லாம் மீட்கப்படும் பொழுது கீழ்த்தட்டு மக்கள் தான் வந்து அந்த ஆக்கிரம் அதற்கு அதனுடைய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
பெரிய மனிதர்களுடைய ஆக்கிரமிப்பு, அதாவது இப்படி சொல்லணும், ஆக்கிரமிப்பு அப்படின்னாலே அது வந்து ஏழைகளுக்கு உரித்தான வார்த்தை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஏழைகளுக்கு உரித்தான வாழ்த்து தான். ஏன்னா supreme court இல்லை ஹைகோர்ட்டு சொல்கிறதெல்லாம் திமுக அரசு செஞ்சிருச்சா?
ம் ம்
supreme court வந்து இந்த ஃபனல் டைப்பில் ஸ்பீக்கர் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து சொல்லியிருக்கு. தமிழ்நாட்டில் வந்து அது இன்னும் அலோவ் பண்ணுறாங்களா இல்லையா? ஏன்னா அந்த சமுதாயத்தினுடைய ஓட்டு எனக்கு வேணும், அப்போ அந்த இடத்துல இல்லை. அதே மாதிரி சென்னையில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்புன்னு சொல்லி இடிச்சிருக்காங்க, முழுக்க பில்டிங்லாம் இடிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க ஒரு அரை கிலோமீட்டர். அதுக்கப்புறம் ஒரு மூணு பில்டிங் மட்டும் விட்டுருக்காங்க.
ஏன்?
அதுக்கப்புறம் ஒரு நூறு மீட்டர் இடிச்சிருக்காங்க.
ம்
ஆளுங்கட்சியோடைய முக்கிய தலைவருக்கு சொந்தமான நிலம் அந்த மூணு பில்டிங், அது வீடு கிடையாது, அது பிரம்மாண்டமான பில்டிங்.
அந்த மூணு வீடு மட்டும். ம் ம்
இப்போ அரசாங்கம் என்ன பண்ணுது, அந்த மூணு பில்டிங்கை விட்டுட்டாங்க. இந்த பக்கம் இடிச்சிட்டு இருக்காங்கல்ல, இதெல்லாம் அரசாங்கம் எடுத்துருச்சு. அங்கே இப்போ ஏதோ காம்ப்ளெக்ஸ் கட்டுறாங்க, அந்த பக்கம் ஏதோ கட்டுறாங்க. ஆனால் இந்த மூணு மட்டும் அது என்னாச்சுன்னு தெரில, அந்த இடம் விட்டுட்டு மற்ற இடிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் புல்டோசர் கலாச்சாரம் இருக்குது, அது ஏழைகளை டைரெக்டாக அஃபெக்ட் பண்ணுது. ஊபியிலையும் புல்டோசர் கலாச்சாரம் இருக்குது, அது தப்பு பண்ணுறவனே இருக்குது. இங்கே ஏதாவது ஒரு கஞ்சா விற்கிறவன் வீட்டை புல்டோசர் வச்சு இடிச்சிருக்காங்களா? ஊபியில் வந்து நீங்கள் கஞ்சா விற்றீங்கன்னா புல்டோசர் வந்து அவங்க வீடு இடிச்சிரும். இங்கே கள்ளசாராயம் விற்கிறவன் வீட்டை வந்து புல்டோசர் வச்சு இடிச்சாங்களா? ஊபியில் நீங்கள் அந்த தவறு பண்ணீங்கன்னா புல்டோசர் வரும். இதுதான் யோகியோடைய புல்டோசருக்கும் ஸ்டாலினோட புல்டோசருக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ்.
நிச்சயமாக புல்டோசர் குறித்து, புல்டோசர் கலாச்சாரம் குறித்து இன்றைக்கி நிறைய விஷயம் சொன்னீங்க. இது போக வேண்டிய எங்களுக்கு போய் சேர்ந்துருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். நன்றி ஆனந்த். நேயர்களே, மீண்டும் ஒரு டெமோக்ராட்டிக் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.